இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களை இந்த உலகத்தில் மனிதர்களாக படைத்து காலத்தை உருவாக்கி அந்த நேரத்தில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ எல்லா நேரங்களிலும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றீர். உம்முடைய ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பி அவர் எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்க தம்மையே ஒப்புக் கொடுத்தார். உமது அன்பிற்காகவும் இயேசுவின் அன்பிற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கின்றார். காலத்தை பற்றிய உணர்வை மனிதருக்கு தந்திருக்கின்றார் என்று கூறுகிறது. இயேசுவே, காலம் நிறைவேறிய பொழுது நீர் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து எங்களை மீட்டெடுத்தீர். இறைவா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காலத்தை கொடுத்து வழிநடத்தி கொண்டு வருகிறீர். நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நல்லவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி அருளும். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து தனது சீடர்களை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் யார் என்று என்னை கூறுகிறீர்கள் என்று. பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார். மேலும் இயேசு அவர்களை பார்த்து கூறுகிறார், மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று கூறினார். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக நீர் மரித்தீர் என்பதை உணர்ந்து நாங்கள் நல்வாழ்க்கை வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.